மதுரை காமராஜர் சாலையில் உள்ள சௌராஷ்டிர பிராமண தர்ம பரிபாலன சபைக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ சீனிவாச பெருமாள் கோயில் உள்ளது. இங்கு ஸ்ரீ குரோதி வருடம் ஆடி மாதம் ஒன்றாம் தேதியையொட்டி ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் சன்னதி முன்பாக திருப்பாவாடை எனும் அன்னக்கூட உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி ஆண்டுதோறும் ஆடி முதல் நாளில் நடைபெறும் என்பதால் பக்தர்கள் குடும்பம் சகிதமாக கலந்து கொண்டனர். விழாவையொட்டி சன்னதி முன்பு ஸ்ரீ சீனிவாச பெருமாள் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளினார். புளியோதரை, இனிப்பு வகைகள், பழங்கள், பயிறு, மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட இருபத்தி ஏழு வகையான பிரசாதங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட சீனிவாச பெருமாளுக்கு சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றன.
இன்று சௌராஷ்டிரா பிராமண தர்ம பரிபாலன சபைக்கு பாத்தியமான மதுரை காமராஜ் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலில் ஆடி ஒன்றாம் தேதி தட்சிணாயன புண்ணியகால விசேஷத்தை முன்னிட்டு திருப்பாவடை என்று சொல்லக்கூடிய அன்னக்கூட உற்சவம் வெகு விமரிசையாக நடந்து கொண்டு வருகிறது. இந்த அன்னக்கூட உற்சவத்திலே நம்முடைய பெருமாளுக்கு அலமேல் மங்கை தாயார் பத்மாவதி பூதேவி சமேதராய் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு அநேக பிரசாதங்கள் நைவேத்தியம் நிவேதனம் செய்வ செய்யப்பட்டது. அந்த பிரசாதங்களிலேயே அன்னக்கூட உற்சவம் என்பது மலை மலையாக ப- பகவானுக்கு பிரசாதங்கள் சமர்ப்பிப்பது. கண்ணபெருமான் கோவர்த்தன மலைக்கு எப்படி மலைமலையாக சமர்ப்பித்தாரோ அதே போல் வருடத்தில் ஒரு முறை ஆடி ஒன்றாம் தேதி இந்த பிரசாதங்கள் கூடை கூடையாக பகவானுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்டது. அந்த பிரசாதங்களிலேயே அன்னமாக புளியோதரையும் பட்சணங்களாக இருபத்தி ஏழு வகை பட்சணங்களும் பல வகைகளும் பகவானுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்டது. இந்த விசேஷமான தினத்திலே இந்த பட்சணங்கள் நைவேத்தியம் செய்யும் பொருட்டு இந்த அர்ச்சகர்கள், நம்ம ஆலய நிர்வாகஸ்தர்கள் அனைவரும் கைங்கரியப்பரார்கள். பக்த கோடிகள் அனைவருடைய முயற்சியின் பேரில் இந்த விசேஷம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
அன்னக்கூட உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.